Sun Astro T V நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மவுசு குறையுதுன்ற பேர் வந்துடக்கூடாது இல்லையா?
மக்களுக்காக நல்லது செய்யலை, ஆனா இருந்தாலும் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ம்.
அந்த விஷயத்த நீங்க சொல்லலாம்.
ம். திரும்பவும் வந்துட்டு சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கூட்டணிக்குள்ள வர்றது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா?
கலைஞர் முதலமைச்சராகின்ற போது வாஜ்பாய் தலைமையில் திமுக கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கலையா? ஆகவே அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, எதுவும் நடக்கலாம்.
மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இந்த சன் ஆஸ்ட்ரோ டிவியில் இதுவரையில் நம்ம எந்த அரசியல் தலைவர்களை பேசவில்லையோ அவர்களை எல்லாம் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறோம். ஏன்னா அவங்களும் வந்து இந்த துருப்புச்சீட்டுகள் வந்து ஒவ்வொருவருமே இந்த காய் நகர்த்தலில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் இப்போ குறிப்பிட்டு நின்றுடக்கூடியவர் TTV Dhinakaran அவர்கள். இவர் இடத்த பார்த்தீங்கன்னா நீங்களாலேயே அடையாளப்படுத்த முடியாது. இவர் பிஜேபியில் இருப்பாரா, இல்லை விஜய் கிட்ட போயிடுவாரா, இல்லை வேற ஒரு அணியை உருவாக்குவாரா? இப்போ ஆசை யாரை விட்டுது? எந்த மனுஷனுக்கு ஆசை விட்டுது? எல்லோருக்குமே ஆசை இருக்கும். பொதுவாக எல்லா மனிதருக்குமே, இந்த பூமியில் பிறந்த எல்லா மனிதருக்குமே ஒருவரை பார்த்து ஒருவரை பார்த்து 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 அவரை மாதிரி நம்ம ஆகணும், இல்லை அமைச்சர் ஆகணும், இல்லை மந்திரி ஆகணும், அதனால தான் நமக்கு புகழ் செல்வாக்கு கிடைக்கும், அவருக்கு கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கணும். அது வந்து ஈகோ இல்லை பொறாமை, இப்படி சொல்லிக்கலாம். ஆனால் உன்னுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்கிறதோ அதன்படித்தான் உனக்கு பலன் கிடைக்கும் என்பதை எவருமே உணர்வது கிடையாது. இது ஒரு அழுத்தமான விஷயத்தை சொல்றேன். ஒரு டாட்டாவை பார்த்து பிர்லாவை பார்த்து நாம ஆகணும்னு ஆசைப்படலாம். ஒரு அரசியலில் ஒரு பெரிய தலைவரை பார்த்து அது போல நம்ம வரணும்னு ஆசைப்படலாம். ஏன்னா அவர்களுக்கு இருக்கின்ற செல்வாக்குகள், பிரச்சனைகள் இல்லை எல்லாமே அதிகார வர்க்கம், புரியுதுங்களா? அதை பார்த்து ஆசை வரலாம். இங்கே ஒவ்வொரு மனிதரையும் பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர் முதல் உச்சத்தில் இருக்கின்ற மனிதர் வரை பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூலகாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசைகள். அப்போ ஆசைப்படுவதற்கு முன்னதாக உன்னுடைய ஜாதகத்தை பார், அதில் உன்னுடைய கர்ம வினை எப்படி இருக்கிறது என்று பார், உன்னுடைய தலையெழுத்து எப்படி இருக்கின்றது பார், எப்படி செல்வாக்கு பெறுவாய், எந்த இடத்தை உன்னால் அடைய முடியும் என்பதை பார். இது மிக முக்கியம். எல்லாருக்குமே ஆசை இருக்கும். நான் கட்சி தொடங்கணும், தலைவர் ஆகணும், முதல்வர் ஆகணும், இல்லை பெரிய வட்டத்துக்கு நான் தலைவர் ஆகணும், செல்வாக்கு மிக்கவராக இருக்கணும். இந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கும்.
உன்னால் முடியுமா முடியாதா என்பதை தீர்மானிப்பது எதுவென்றால் உன்னுடைய சுய ஜாதகம். உன் தலையெழுத்து நீ பிறக்கும் போதே எழுதப்பட்டு விட்டது. அப்போ நடைபெற்று வருகின்ற திசா புத்தி, அந்த திசாநாதன், புத்திநாதன், கோச்சார பலன்கள் இவையெல்லாம் எந்த நேரத்தில் உன்னை உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தும், எந்த நேரத்தில் உன்னை கவிழ்த்து போடும் என்பதெல்லாம் உன் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்கின்ற போது நாம் பிரமிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாட்டிற்குரிய இப்பொழுது சலசலப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற டிடிவி அவருடைய ஜாதகம். இவருக்கு ஜோதிடர்கள் மீது அதிகபட்சமான நம்பிக்கை உண்டு. இவருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஜோதிடர் உண்டு. இப்போ அவருடைய ஜாதகம் நம்மகிட்ட கிடைச்சிருக்கு. டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, சுக்கிரனுடைய ராசி, விசாக நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம் பிறந்திருக்கார். இதில் சாரம் விசாகம் தான். லக்கினம் கன்னி. மிக முக்கியமான ஒரு தகவல்னா நடப்பது சுக்கிர திசை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரையில். இப்ப சூரிய புத்தி போயிட்டு இருக்கு. சூரிய புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் இறுதி வரை. இதை ஏன் ஒரு புள்ளியா வைக்கிறேன்னா, ஜாதகம் கிடைச்சிருக்கு, சுக்கிர திசை நல்ல திசை தான், சூரிய புத்தி லக்னாதிபதிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன், விரையாதிபதி சூரியன். அந்த சூரியன் மூன்றாம் இடத்தில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். இப்போ பொதுவாகவே திரிகோணஸ்தானமாக இருக்கலாம். ஆனா மூன்றில் அமர்ந்திருக்கின்ற சூரியன் முன்னேற்றத்தை தருவதற்கு வாய்ப்பே கிடையாது. விருட்சிகத்தில் இருக்கின்ற சூரியன் இவருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி நானும் இருக்கிறேன் என்பதை காட்டலாமே ஒழிய ஒரு முதன்மையான இடத்தில் நிச்சயமாக இவர் அடைவதற்கு சந்தேகம்தான். இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய ராசி வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு தற்பொழுது ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் நாம் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சனியும் இருக்கிறார். என்னங்க?
கண்டிப்பா.
சனியும் இருக்கிறார். இப்போ ஐந்தாம் இடத்தில் ராகு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையில் ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆறாம் இடத்துக்கு சனி போவார். ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு பிளஸ் இருக்கும். இந்த ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி இவருடைய ஐந்துக்கும் ஆறுக்கும் உரியவர். அவர் பார்த்தீங்கன்னா ராசிக்கு கோச்சாரத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போறார். அந்த சனி பெயர்ச்சி என்பது பொதுவாக சொல்லிடுறேன், இந்த சனி பெயர்ச்சி என்பது மார்ச் மாதத்திற்கு பிறகு தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் மீண்டும் ஒரு சலசலப்பை இவர் வழியாக அரசியலில் ஏற்படுத்துவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புண்டு. நம்ம எதையுமே இருக்கிறதா பேச போறோம், இல்லாத பேச போறதில்லை. ஏன்னா ஆறாவது சனி போறார். அப்போ ஒரு செல்வாக்கு, எதிரிகளை வதம் செய்கின்ற ஒரு நிலை, ஆரோக்கியமாக செயல்படுகின்ற நிலை, வழக்குகளில் வெற்றி பெறுகின்ற நிலை, இவற்றையெல்லாம் அடையக்கூடிய சக்தி ஆறாம் இடத்து சனியினால் உண்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே நவம்பர் மாதம் வரை பதினொன்றாம் இடத்தில் யார் சஞ்சரிப்பார்? கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அப்ப கேதும் இவருக்கு யோகத்தை கொடுத்திடக்கூடிய நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது இப்பொழுது? இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு எப்போ? ஆனா இந்த ஒன்பதாம் குரு என்ன பண்றாருன்னா அப்போ வக்கரமாவது அஸ்தமனமாவது இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ மே மாதம் பத்தாம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த தேர்தலில் இவர் ஒரு பிரமிப்பிக்கக்கூடிய சக்தியாக இருப்பார் தவிர வெற்றியினை பெறக்கூடிய சக்தியாக இருப்பதற்கு எந்த அளவிலும் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மே மாதம் பத்தாம் இடத்துக்கு குரு வந்துடுறார். அப்போ பத்தாம் இடத்து குரு பதவி தான் பறிப்பாரே தவிர பதவி கொடுக்க மாட்டார், புரியுங்களா? ஆனா என்ன பண்ணுவார்? ஆறாம் இடத்துல சனி, பதினொன்றில் இருக்கின்ற கேது இவரை ஒரு சக்தியாக இப்பொழுது உருவாக்கி கொண்டிருப்பார்கள். தேர்தல் நேரத்தில் ஒரு வலிமையான நபராக இவரால் நடமாட முடியும், அவ்வளவுதான். நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை இவர் பக்கம் ஈர்ப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. இது போதும்னு நினைக்கிறேன். மற்றதை ரவி சொல்லுவார். இப்போ
ஓம் நம சிவாய. சார் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த பத்தாவது மாசத்துல இந்த இந்த கிரகங்கள் எப் எந்த அமைப்பில் இது உள்ள என்ன செய்ய போகுது புது கோச்சாரத்தில் அப்படின்றத சொல்லிட்டார். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பத்தாவது மாசத்துல இந்த கிரக அமைப்புகள் சொல்றார். குரு பத்தில் வரார். அது பத்தில் வந்தால் ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இருந்துன்றதும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது துலா ராசிக்கு அது பத்தாம் இடங்கிறது அவர் சொன்னது கரெக்டு தான். இப்போ என்னுடைய அந்த அமைப்புப்படி இப்போ இவர் ஜனன காலத்தில் வந்து இவர் துலா ராசிங்க. துலா ராசி விசாக நட்சத்திரம். ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் பொருந்தாத ஒரு அமைப்பு. இதுவும் குரு தான், அதுவும் குரு தான். இது நைசர்கே சுபர், எது குரு, அசுரகுரு தேவகுரு சப்டியூட் கிரகம், இவரும் சுபந்தான். அதனால இருவரும் சுபந்தான். ஆனா இரண்டு பேருக்குமே ஆகாத ஒரு அமைப்பு. அதாவது ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்க. இவர் அசுரர்களுடைய தலைவர், அவர் தேவர்களுடைய தலைவர். ரெண்டையுமே ஒரு ஒரு வரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீயா நானான். இவர் இருக்கிற இடமும் அப்படிதான். அதாவது எப் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இந்த கிரகங்கள் இப்படிதான் செயல்படுத்தும். அதாவது தன்னோட ஒட்டி இருக்கிறவங்கள கூட ஒரு சந்தேகப்படுவார். அதுக்காக சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம். அதாவது சரிப்பட்டு போவோம், நம்ம எல்லாரையுமே சரி பண்ணுவோம், எல்லாரையும் இது பண்ணுவோம். இப்போ நீங்க சசிகலா அம்மா வந்து எல்லாரையும் இன்னைக்கு கூப்பிடுறாங்க, எல்லாரும் அனுபவிச்சு போகணுன்ற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, இவர்கிட்ட இருக்காது. எல்லாத்தையும் கூப்பிடுவாரு, ஆனா இவரே உடச்சு போட்டுருவாரு. அரசியல் இவர்கிட்ட தான் இருந்தது. ஏன் இவர் கை விட்டு போச்சுன்னா இதுதான் வார்த்தைகள் வந்து சரமாற விடுவார். அதாவது கூட இருக்கிறவங்களே திட்டுறது, இந்த மாதிரி இந்த அமைப்புலாம் வர்றது காரணம் இவரு சொல்லலை, இந்த கர்மா தான் இவர் இயக்குது. இதான் விதி பலன். இதுதான் தன் வழி வினை வழி மாற்றான் வழி துணை வழின்னு திருவள்ளுவர் சொல்றார். முன் ஜென்ம ஊழ்வினை. இப்ப சார் சொன்னார் பாத்தீங்களா, முன் ஜென்ம கர்மம்னு சொல்லிட்டு இருந்தார்ல, இதுதான் இது. அவனவர் வாங்கின அந்த கர்மா அவரவரே அனுபவிச்சாகணும். இதுதான் விதி. அப்ப இவர் வந்து எப்படின்னா துலா ராசி, நல்ல ராசி தான், தப்பு இல்லை. ஆனா சிறப்பான ஒரு ராசி. தெராசு பிடிச்சி எடைக்கெடை சரியா பார்க்கக்கூடியது, யாருமே வந்து சரியா அப்படின்ற கூட ஒரு நீதி தவறான ஒரு நல்ல மனுஷன் தான். இவர் மேல தவறா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இந்த ராசியில பிறக்கிறவங்க எல்லாருமே ஒரு நல்ல குணம் இருக்கும். அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் அதுக்குள்ளார இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஆனா லக்னம்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்துக்கு, இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலுன்னு சொல்லக்கூடிய கேந்திரத்துல நாலு கிரகம் அங்க இருக்குங்க. இந்த கன்னியா லக்னத்துக்கு சுக்கிரன் அங்க இருக்காரு, சுக்கிரனோட புதன் கேது, கேதுவோட செவ்வாய் இருக்காரு. இந்த செவ்வாய் புதன் கேது இது எல்லாமே ஒரே சாரம் வாங்கி இருக்குது. யாரு? சுக்கிரனுடைய சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்குது. சுக்கிரனுடைய சாரங்கிறது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரங்கிறது இந்த லக்னத்துக்கு இப்ப சொன்ன பாத்தீங்களா, பூரம் என்பது இதுவும் பாருங்க, அந்த குருவோட வீட்டுல அந்த நட்சத்திரம் நாலு உக்காருது.
பூராடம் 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 பூராடம்.
ஒரு பூராடம், இந்த நாலு நட்சத்திரமும் குருவோட வீட்டுல உட்காருது. அப்ப இந்த குரு எங்க இருக்காருன்னா ஆட்சியா இருக்காரு. இந்த லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதியாவும் இருக்காரு. ஆனா பாதகாதிபதியா செயல்பட மாட்டார். இதுதான் விதி. ஏன்னா பாதகாதிபதியை தனித்து இருந்தா பாதகம் செய்வார். ஆனா இங்க சனி பாக்குறாரு ஒன்பதுல, ஒன்பதுல சனி பார்க்கறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த சனி இவரை காப்பாத்தவே இல்லை. ஏன் காப்பாத்தலைன்னா கோணத்துல சனியுடைய பலம் இருக்கக்கூடாது. பலம் இருந்ததுனாக்கா தேவையில்லாத வெட்டி பேச்சு தான் பேசுவாங்களே தவிர, ஆனா அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த நாலேஜுக்கு உங்களுக்கு போகாது. ஏன்னா சனி மந்தன் முடவன் சோம்பேறின்ற மாதிரி இந்த அமைப்பு பூரா அந்த ஒன்பதாம் இந்த இந்த ஐந்தாம் இடத்துல கொடுத்துருவார் பூர்வ புண்ணியஸ்தானத்துல. இதுவே இந்த ஆறாம் இடம் இருந்தனாக்கா எதிரிகளை பந்தாடுவார். ஏன்னா சூரியன் வீட்டு நேரடியா சனி பாக்குறதுனால அரசாங்கத்துக்கிட்ட போராடு வெற்றி பெறுன்னு சொல்லி சனி செய்வாரு. அதையும் பார்க்கல. ஏன்னா இதே சனி தனுசு வீட்டுல இருந்திருக்கலாம், கேந்திரத்துல பாவர்கள் இருக்கலாம், பலம் பெறும். சுபர்கள் இருக்கக்கூடாது கேந்திரத்துல. கேந்திரத்துல சுபகிரகம் இருந்ததுன்னா தீர்த்துருச்சு சார், அவங்க லைஃப் அவ்வளவுதான். நீ என்ன என்ன என்னன்னு நினைக்கலாம், ஆனா ஏதோ இருக்கிற மாதிரி தெரியும், ஒண்ணுமே இல்லை. ராஜா வீட்டு கண்ணு குட்டி மாதிரி வேலை யாரும் வாங்க மாட்டாங்க, கூலி யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதான் விதி. அப்ப இந்த அமைப்பை இந்த கிரகம் இப்படிதான் கொடுத்துருக்கு. இதுதான் கர்ம பலன் சொல்றது. அப்ப இந்த ஜாதக அமைப்பு இப்போதைக்கு சுக்கிர திசை போகுது. சுக்கிர திசை நல்ல திசை தான். ஒரே சாரதான் நாலு கிரகம் சொன்ன பாத்தீங்களா. இது வந்து வேற மாதிரி இருந்ததுன்னா உங்களை திருப்பி அடிச்சிட்டு இருக்கோம். இவர் அரசியலுக்குள்ளாரே வந்திருக்க முடியாது. ஆனா சாரம் கொடுத்த நாதன் சுக்கிரன் வந்து குருவா இருக்காருனால அந்த குரு ஆட்சி பலம் பெற்றனால இந்த சாரம் கொடுத்த எல்லா கிரகமும் இன்னைக்கு பலமாயிடுச்சு. இந்த குரு மட்டும் வேற மாதிரியான டைரக்ஷனை திரும்பி இருந்தாருனாக்கா இந்த நாலு கிரகமும் வச்சு வேலை செஞ்சிருக்கும். இதான் விதி. இப்ப சுக்கிர தசைனால பணம் காசு எல்லாமே இருக்கும், எல்லாத்தையும் கொண்டு வந்து அரசியல தான் விடுவாரு. ஆனா அரசியல் வந்து இவர் எடுத்துன்னு போக மாட்டார். இதுதான் விதி. ஆனால் இவர் அரசியலோட பயணிப்பாரு, அதை தப்பே நான் சொல்லலை. இந்த கிரகம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. அரசியலோட பயணிக்கிறாரு தவிர அரசியல் வந்து ஒரு பன்னெண்டு வருஷ காலமாக நீங்களே பார்க்கலாம், தசை புத்தி சரியில்லை. பன்னெண்டு வருஷ காலமாக இவர் ஒண்ணுமே எடுக்கலையே, கொண்டு வந்து கொண்டு வந்து செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுதான் விதி. ஆனா வெள்ளாமை வீடு வந்து சேரலைன்னா இதுதான் சார். விவசாயம் நல்லா செழிப்பா வளரணும், விவசாயம் பயிரிடணும், விவசாயம் நல்லா இருக்கணும், ஒரு விவசாயி சந்தோஷமா சந்தோஷமான ஒரு முகத்தை பார்க்கணும்னா வெள்ளாமை வீடு வந்து சேர்ந்தாதான் அவங்களுக்கு அந்த விவசாயிக்கு ஒரு பெருமை. வெள்ளாமையே வீடு வந்து சேரலைன்னா செஞ்சதுக்கே அர்த்தம் இல்லை. அப்போ இவர் அரசியல் போய் அரசியல் கலை அந்த கலைப்பணி அப்படிங்கிறது கேள்விக்குரியதானே தவிர அரசியல்ல இருந்து ஒரு பலம் அப்படிங்கிறது இல்லை. பொது கோச்சாரத்தை கூட போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. சனி ஆறுல போகலாம், எல்லாமே போகலாம். ஆனா விதி பலன்கிறது இங்க டேஞ்சரா இருக்குது. ரெண்டாவது குருவே பாருங்க, பத்துல வராரு. இந்த துலா ராசிக்கு குரு ஒன்பதுல இருந்தா யோகத்தை கொடுப்பார். ஆனா பத்தாம் இடத்துல இருந்தா பதவிக்கு கொலை. அதுக்குதான் ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இருந்துண்டது. ஈசனே பத்துல வரும்போது பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்றது. இது ஜனன காலத்துல இருந்தாலும் பொது கோச்சாரத்துல போனாலும் அந்த ஆண்டு பலன் குரு வெளியே போற வரைக்கும் இந்த பிரச்சனை தான். இதுதான் விதி பலன். இதுல என்னன்னா சனி வந்து கொஞ்சம் ஆறுல இருக்கிறனால ஓரளவுக்கு இழுத்து பிடிக்கும், இவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும், அதை இவர் பயன்படுத்திக்க மாட்டார். இதுதான் விதி. ஓம் நம சிவாய.
இப்போ நல்ல தகவலை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த நான்கு கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கு. நான்கு கிரகங்களும் சுக்கிரனுடைய சாரமே வாங்கியிருக்கு, போராட்டத்தை வாங்கியிருக்கு. சுக்கிரன் சுயசாரமே வாங்கிட்டாரு. இப்போ சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கு. சுக்கிர திசை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அப்போ நாற்பத்தி ரெண்டு வரலும் சுக்கிர திசை போயிட்டு இருக்கும். இந்த சுக்கிர திசையில இப்போ வந்து சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த சூரிய புத்தி இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இருக்கு. பொதுவாகவே சுக்கிர திசையில இவர் சுபிட்சமாக இருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது. ராசிநாதனுடைய திசையும் அதுதான். அடுத்து என்னன்னா, பத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்காரு. பர்த்டே பத்துல ராகு உட்காந்துட்டாரு. எதிர்பாராத வாய்ப்புகள், திடீர் யோகத்தை அடையக்கூடிய ஜாதகம் ஜாதகம். அடுத்து குரு வந்து கன்னிக்கு ஏழாம் இடத்து அதிபதி, பாதகாதிபதி தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இருக்கின்ற இடம் அவர் வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சனியுடைய சாரம் வாங்கி ஆட்சியாகவே சஞ்சரிக்கிறார். லக்னத்தை பார்த்துட்டார். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது குரு பார்வை லக்னத்திற்கோ ராசிக்கோ கிடைக்கிறதோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அப்போ அவர் எங்கே பிறந்தார், எப்படி பிறந்தார், எந்த நிலையில் இருந்தார் என்பதெல்லாம் தூக்கி போட்டு இந்த ஜாதகன் இந்த ஜாதகனாக பார்க்கின்ற போது இவர் செல்வாக்கு மிக்க ஜாதகனாக, புகழ்மிக்க ஜாதகனாக, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஜாதகனாக இருப்பதற்கு ஆயிரம் சதவீத வாய்ப்புகள் உண்டு. நூறு இல்லை ஆயிரம் சதவீத வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவிற்கு ஜாதக பலம் இருக்கிறது. அது என்ன, இதே சனி ஆறாம் இடத்துல அமர்ந்திருந்தாருன்னா இன்னும் அவருக்கு யோகம் கிடைச்சிருக்கும். இதுல இவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று இடங்கள் பெறும் கனவாகவே இருக்கும்.
ஒரு அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கும், ஆனா அதுல தடைகள் ஏற்படும். இந்த எட்டாம் இடமும் ஒன்பதாம் பாக்கியஸ்தானம் விரயஸ்தானம். அப்போ போராட்டம் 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 போராடி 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 பார்த்து இவருடைய இலக்கு எதுவாக இருக்கிறதோ அந்த இலக்கை அடைய முடியாமல் போய்விடும். இவர் ஒரு காரணத்தோட தான் செயல்படுவார், காரணம் இல்லாமல் செயல்பட மாட்டார். அப்ப நட்பு வட்டமாகட்டும் அரசியலாகட்டும் எதுவாக இருந்தாலும் இவருடைய சுயம் என்பது ஜாதகத்தில் இருக்கிறது. என்னன்னா தன்னுடைய நலனை ஒட்டித்தான் இவருடைய பயணமா இருக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த சுக்கிர திசை இவருக்கு ஒரு யோக பலனை கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் சனி போறதும் இவருக்கு யோகம்தான் கோச்சார ரீதியாக. பதினொன்றாம் இடத்திற்கு கேது சஞ்சரிப்பதும் ஒரு யோகம்தான் நவம்பர் மாதம் வரையில். ஆனால் இடையில் பார்த்தீங்கன்னா குருவுடைய சஞ்சாரம் இவருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். பெரிய அளவிற்கு அச்சீவ் பண்றதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இவர் வந்து செல்வாக்கு மிக்கவராக திகழலாம். ஏதாகிலும் ஒரு கட்சியை வெற்றி பெற வைப்பதற்காக அல்லது ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுகின்ற போது அந்த கட்சியை இவரால் தோற்கடிக்க முடியும். அதன் காரணமாக அந்த கட்சிக்கு எதிராக இருக்கின்ற கட்சியை இவர் வெற்றி பெறுவதற்கு இவரே காரணமாக இருக்க முடியுமே ஒழிய இவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் கூட்டணிகள் நிறைய இருக்கிறது, கூட்டணி மாற்றங்கள் நிகழலாம். அந்த கூட்டணி தலைவரை வைத்து நம்ம பேச வேண்டியிருக்கு. இவரே இன்னொரு கூட்டணிக்குள்ள போகலாம். அந்த கூட்டணி தலைவருடைய ஜாதகம் எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் ஓட வேண்டியது இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் அதில் தெரியும். ஆனால் இவருக்கு இப்பொழுது நல்ல நேரம் இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு இருக்கு. இப்போது பதினொன்னுல கேது இருப்பது இவருக்கு யோகமான நேரம் தான். சுக்கிர திசையும் யோகமான நேரம் தான். ஆனால் சூரிய புத்தி இவருக்கு சங்கடத்தை கொடுக்கும், பெருசாக சக்சஸ் பண்ண முடியாது. மீண்டும் சந்திப்போம். ஆனால் ஒரு விஷயம் இருக்கு, இவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. அது அவருக்கு யார் சொன்னாங்களோ சொல்ல தெரியல. குரு வந்து சனியுடைய சாரம் வாங்கியிருக்காரு, சனி குருவை பார்க்கிறார். பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. என்னதான் முயற்சி பண்ணாலும் அங்க ஒரு தடை நிச்சயமாக வந்து சேரும். அப்ப அதற்குரிய பரிகாரத்தை போய் பண்ணிக்கிட்டா நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும். மீண்டும் அடுத்த பதிவில் நாங்கள் இருவரும் மற்ற தலைவர்களை பற்றியும், ஏன்னா மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த சூரிய மாசம் மாசம் கிரகம் மாறிட்டே இருப்பார், செவ்வாய் மாறிக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு காலையில என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, தேர்தல் வரட்டங்க சொல்லிட்டு போறோம், என்ன காரணம்னா சந்திரனை வச்சுதான் சொல்ல முடியும். தேர்தல் நடைபெறுகின்ற நாள், தேர்தல் முடிவு வருகின்ற நாள், அப்போ எல்லாருக்குமே நேரம் நல்லா இருக்கு. முடிவு எப்படி கண்டுபிடிக்கிறது, யாருக்கு சாதகமா இருக்குன்னு. அதுபோல இந்த கூட்டணிகள் முழுமையாகட்டும். இவர் எந்த கூட்டணிக்குள் போக போகிறார், இல்லை கூட்டணிக்கு தலைமை தாங்க போகிறாரா? தலைமை தாங்கக்கூடிய சக்தியெல்லாம் நிச்சயமாக இவருக்கு வராது. ஜாதகத்தில் அந்த அமைப்பு கிடையாது. பதவி என்பது இவருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு தான், புரியுங்களா? ஆனால் இவர் எந்த கூட்டணிக்குள்ள போக போறாரு, அந்த கூட்டணி தலைவருடைய ஜாதகம் எப்படி இருக்கு, அது பிறகு பார்த்து பேசுவோம். அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுகிறோம் இருவரும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.